ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐந்தே நிமிடத்தில் அடுப்பை பற்ற வைக்காமல் செய்யும் இலங்கை ஸ்பெஷல் தேங்காய் சம்பல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது டேஸ்ட் வந்து அல் அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணம் நிறைய தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டு சில் தேங்காய் அளவு. அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான காய்ந்த மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு ஆறு மிளகாய் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு பல்லாரி வந்து வெட்டி வச்சுருக்கேன். வானல் எடுத்து வானல் சூடானதுக்கப்புறம் உங்களுக்கு உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அந்த காய்ந்த மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இன்னும் உங்களுக்கு அதிகமாக காரம் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் காய்ந்த மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா கார சாரத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வறுத்துட்டு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அதே எண்ணெயில் அந்த கருவேப்பிலையை நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரிலாம் செய்யும்போது இலங்கை தேங்காய் சம்பல் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் அந்த காய்ந்த மிளகாய், அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து, அதுக்கப்புறம் அந்த உப்பையும் சேர்த்துக்கோங்க. பொடி உப்பையும் சேர்த்து எந்த அளவுக்கு அரைக்க அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. ஏன்னா எல்லா பொருளையும் சேர்த்து அரைக்கும்போது சரியாக அரைப்படாது. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளாக சேர்த்து அரைக்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக டேஸ்ட்டாகவும் வரும், நல்லாவும் அரைப்படும். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இதையுமே அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. இதையுமே தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இது வந்து சுட சுட சாதத்துக்கு, அதுக்கப்புறம் இட்லிக்கு, தோசைக்கு, பூரிக்கு, சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ ஒரு அல்டிமேட் டேஸ்ட் ஏற்கனவே. நீங்களும் கட்டாயம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
நம்ம வீட்டில் கேஸ் இல்லையா, எல்லாம் குழம்பு வைக்க பைசா இல்லையா, அந்த டைமில் பத்தே பத்து ரூபா தான் செலவாயும் செலவாகும். ஆனால் நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? சும்மாவே சாப்பிட்லாம், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அதுவும் காரசாரமாக இருந்தது. இலங்கை தேங்காய் சம்பல் அவ்வளோ ஒரு அல்டிமேட் டேஸ்ட்டு, அவ்வளோ ஒரு செம சூப்பர். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். selvi vishva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹைப் வந்து கட்டாயம் கொடுங்க. Thank you, bye.